அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் முழுவதும் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து தெளித்து கோலம் போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு மார்கழி மாதம் அப்படின்னாலே என்ன ஞாபகத்துக்கு வரும்? பிரம்ம முகூர்த்த நேர பூஜை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி முப்பதும் வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். முதல் நாள் இரவே தெளித்து கோலம் போட்டு நல்லா அழகாக கலர்லாம் கொடுத்து வச்சுட்டு காலையில் போட்ட மாதிரி காட்டக்கூடாது. அது வந்து ரொம்ப தவறானது. அப்படி செய்து செய்தாலும் உங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. காலையில தான் வாசல் தெளித்து கோலம் போடணும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சின்ன கோலமாக இருந்தாலும் சரி, காலையில் கோலம் போடுங்க. காலையில் வேலைக்கு போகிற அவசரத்தில் எங்களுக்கெல்லாம் உட்காந்து அதை அழகாலாம் கோலம் போடணும், அந்த அவ்வளோ நேரமெல்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படிம்பீங்க. இப்போ என்ன நம்மளுக்கு பரிசாக கொடுக்க போகிறாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸில், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இங்கே எவ்வளோ நேரம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாவது காலையில் எழுந்திரிச்சு தான் கோலம் போடணும். அப்படி காலையில் நம்ம கோலம் போடுவதற்கு முன்பாக வாசல் தெளிப்போம். அப்போது அப்படியே பச்சை தண்ணியை பிடிச்சிட்டு வந்து தெளிக்கக்கூடாது. அந்த காலத்துல எல்லாம் பசுஞ்சாணம் போட்டு தான் வாசல் தெளித்து கோலம் போடுவாங்க. இப்போ நிறைய பேர் வில்லேஜில் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு பசுமாட்டு சாணம் தினமும்லாம் எங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் பசுஞ்சாணம் போட்டு தெளித்து கோலம் போடுற அளவுக்கான வசதியும் கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்டில் வாழ ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கோலம் போடு, சும்மா தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கே இடம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வேற சொல்கிறாங்க. ஆக காலையில் நீங்கள் எழுந்திருச்சு பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடணும்னு சொல்ல வரல. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நாகரிகத்திற்கு ஏற்றாற் போல நாம ஒரு சில பொருட்களை சேர்த்து அப்படியே வெறும் தண்ணியாக வாசல் தெளிக்க எப்பவுமே கூடாது. நீங்க மார்கழி மாசம்னு இல்லை, மற்ற நாட்கள்ல நீங்க வாசல் தெளிச்சாலுமே அப்படியே வெறும் தண்ணீரை பிடிச்சிட்டு வந்து தெளிக்காதீங்க. அது அவ்வளவு நல்லது கிடையாது. என்னென்ன பொருட்களை சேர்த்து நாம தெளிக்கணும், அதன் அதன் வழியாக நம்மளுக்கு எப்படி வந்து இந்த பணவரவு வரும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ நீங்க வாசல் தெளிக்கிறதுக்கு வந்து தண்ணி பிடிச்சு வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியில ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து மங்களத்தின் அடையாளம், மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள், தங்கத்திற்கு நிகரான பொருள் அப்படின்னு இந்த மஞ்சளை சொல்வோம். அப்படி அந்த மஞ்சளை ஒரு அரை ஸ்பூன் கலந்துட்டு அதுக்கப்புறம் தெளியுங்கள். நிச்சயம் மகாலட்சுமி தாயின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை லைட்டாக நீங்கள் தெளிக்கக்கூடிய தண்ணீரில் நல்லா நுணுக்கிட்டிங்கன்னா அது பவுடர் ஆயிரும். அது ஒரு கலக்கு கலக்கிட்டீங்க, கையை விட்டே சும்மா ஒரு ஒரு இது ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அது நல்ல வாசமாக இருக்கும். அதை அப்படியே வாசல் தெளிச்சுட்டு கோலம் போடலாம். ஜவ்வாது சேர்த்திக்கலாம். பன்னீர் பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரோஜா பூ. நான் சொல்லக்கூடியது பன்னீர் ரோஜா. அது வந்து நல்ல வாசமாக இருக்கும். ஒரு சில ரோஜாக்கள்லாம் நம்மளுக்கு வந்து வாசமே இருக்காது, ஆனால் நல்லா அழகாக இருக்கும். ஆனால் அந்த ரோஜாவை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பன்னீர் ரோஜா, இது தெய்வங்களுக்கெல்லாம் மிக மிக பிடித்த இந்த பன்னீர் ரோஜாவை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு அந்த வாசம் ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்கி இருக்கும். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் தெளித்து கோலம் போடலாம். இப்படி தான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடணும். நீங்கள் வாசல் தெளிக்கும் பொழுதேவும் இந்த பொருட்களை கலந்துக்கலாம். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், இது மாதிரி வாசனை பொருட்களை, மஞ்சள், இது மாதிரி பொருட்களை நீங்கள் சேர்த்து வந்து தாராளமாக வாசல் தெளித்து கோலம் போடலாம். இப்போ வாசல் தெளிச்சாச்சு, கோலம் போட்டாச்சு. நடுவில் ஒரு மஞ்சள் பிள்ளையார் வச்சு பூ புடி பூ வைக்கணும். இப்போ ம அந்த சாணமே இல்லைன்றதுனால தான் நம்ம இந்த பொருட்களை சேர்த்து தெளிங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ மறுபடியும் நடுவில் வைக்கிறதுக்கு வந்து சாணம் வேணும் அப்படின்னா எங்கே போகிறது? ஆனால் சாணம் தேவையில்ல, வெறும் பூக்களை மட்டும் கூட நீங்கள் அந்த கோலத்துக்கு சென்டரில் வந்து நீங்கள் இந்த பூக்களை வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை, கோலம் போடவே எனக்கு தெரியாது, நான் எங்கே கோலம் போடுறது அப்படின்னு. ஏன்னா இந்த ஜென்ரேஷன் பெண்கள் வந்து அவ்வளவா அந்த கோலம் போடுறதையெல்லாம் கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போ ரெடிமேடாகவே அச்சு வச்சு விற்கிறாங்க. நீங்கள் நிறைய வகையான தீபம், தாமரை, இது மாதிரி அச்சுக்கள் வச்சுருக்காங்க. அதை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் கோலம் போட தெரியாதவங்க அந்த அச்சை வாங்கி கூட நீங்கள் வாசலில் வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கோலமெல்லாம் போட்டு முடித்த பின்பு நிலை வாசல்லையும் அந்த பன்னீர் இல்லைன்னா ஜவ்வாது என்ன நீங்கள் கலந்துருக்கிறீங்களோ அந்த தண்ணியை கொஞ்சம் வந்து அந்த நிலைவாசலை வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுலேயும் மகாலட்சுமி பாதம், தாமரை பூக்கள் போட்டு நல்லா அந்த நிலை வாசலையும் வந்துட்டு அழகா பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு நீங்கள் பூஜைகள் செய்கிறீங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறீங்கன்னா நிலைவாசல்ல விளக்கு ஏற்றிய பிறகுதான் பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றிட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நான் வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த நேர பூஜை செய்ய முடியலை, எங்களால் அதிகாலையில் எழுந்திரிக்க முடியலை, மற்ற எந்த நேரத்தில் விளக்கு வச்சு வழிபாடு செய்யலாம்ங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் வந்து புரியும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாசல் தெளிக்கும் பொழுது இது மாதிரியான வாசனை பொருட்களை சேர்த்து தெளிக்கும் பொழுது மகாலட்சுமி அப்படியே உள்ள வருவாங்க. அப்ப நம்மளுடைய வீடே வந்து ரொம்ப வாசனை நிறைந்ததாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வாசனை எங்க இருக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி கண்டிப்பா வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல செல்வம், பொருளாதார நிலை ஆட்டோமேட்டிக்காவே உயர்ந்துரும். அதனால தான் ஒவ்வொரு இந்த மார்கழி முழுவதும் உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா கூட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் கட்டாயம் இது மாதிரியான பொருட்களை சேர்த்து தெளித்து கோலம் போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு கடவுளின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.